வனிதா, வனிதா, சாயா, சாயா, இந்த வாரம் புனிதா, ஏன் இப்படி கத்துற? என்ன புனிதா, எதுக்கு கூப்பிட்ட? நான் சொல்றேன் இரு, இங்க வா, நான் உனக்கு ஒன்று காமிக்கிறேன். என்ன புனிதா, எதுக்கு கூப்பிட்ட? என்ன விஷயம்? அதுவா, நான் உனக்கு ஒன்று காமிக்கிறேன், இங்கே வா, எல்லாரும் இங்கே வாங்க. ஏய், நேற்று எங்கள் மாமா எனக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணாரு. அது என்ன கிஃப்ட்டுன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். ஆ, இதுவா? இது ஒரு டாய். இது தெரியாதா புனிதா? இது என்னது? ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது ஏய், இது ஒரு மீனுப்பா. ஏய், இது ஆமா, இது ஒரு மீன். இல்லை, இது வேற ஒன்று, கண்டுபிடிங்க. ஆ, வேற ஒன்றா? ஏய், எங்களுக்கு தெரியலையே, நீயே சொல்லு. இருங்க இருங்க சொல்கிறேன். ஏய், இது ஒரு மிட்டாய்ப்பா. எங்கள் மாமா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த ஒரு சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு வாங்கிட்டு வந்தாரா, நான் ஒன்று சாப்பிட்டேன். மிச்சம் ஒன்று இருந்துச்சா, அதை அவங்ககிட்ட எல்லாம் காமிப்போமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஏய், மிட்டாயா? இதில் நானாக சாப்பிட மாட்டேன்ப்பா. எப்போ தயாரிச்சதுன்னு போடல, எப்போ எக்ஸ்பிரி டேட்டும் போடல, நான் எதுக்கு சாப்பிட்ணும்? ஏய், ஆமாம் ஆமாப்பா, எனக்கும் எங்கள் மிஸ் சொல்லியிருக்காங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. இதெல்லாம் ஜங்க் ஃபுட்டு, நானாக சாப்பிட மாட்டேன். நீயே சாப்பிட்டுக்கோ. நீயே சாப்பிடாதானா? சரிப்பா.
இது என்னது ஜங்க் ஃபுட்டா?
ஆமாம்ப்பா. ஹாய் குட்டீஸ், நீ ஐயோ ஆமாம்ப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் எக்ஸ்பிரி டேட்டும் இல்லை, தயாரிச்ச டேட்டும் இல்லை. நான் இனிமேல் இதை சாப்பிட மாட்டேன். ஹாய் குட்டீஸ், நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பிரி டேட் போடாதது, எனக்கு தயாரிச்சாங்கன்னு போடாதது சாக்லேட் சாப்பிடாதீங்க. Thank you குட்டீஸ், பாய்.